அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 9வது இறை வார்த்தையின் கடைசி வரி. நீங்கள் கடவுள் பண்படுத்தும் தோட்டம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நாம் அனைவருமே கடவுள் பண்படுத்தும் நிலம் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். புனித பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 6ஆம் அதிகாரம் 7 மற்றும் 8 இறை வார்த்தைகளில் கடவுள் பண்படுத்தும் இரண்டு வகையான நிலங்களை குறித்து பேசுகிறார். கடவுள் பண்படுத்தும் ஒரு நிலம் மக்களுக்கு பயன் தரக்கூடிய நல்ல பயிர்களை விளைவித்து அது கடவுளின் ஆசி பெற்றதாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். கடவுள் பண்படுத்தும் மற்றொரு நிலமோ மக்களுக்கு பயன் தரும் நல்ல பயிர்களை விளைவிக்காமல் மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய முட்செடிகளையும் முட்புதர்களையும் முளைப்பித்து அது கடவுளின் சாபத்திற்கு உள்ளாகி தீக்கு இரையாக்கப்படுகிறது என்று புனித பவுல் சொல்லுகிறார். இரண்டு நிலங்களுமே கடவுள் பண்படுத்தும் நிலம்தான். ஆனால் கடவுள் பண்படுத்தும் ஒரு நிலம் மக்களுக்கு பயன் தரக்கூடிய நல்ல பயிர்களை விளைவித்து அது கடவுளின் ஆசி பெற்றதாக இருக்கிறது. கடவுள் பண்படுத்தும் மற்றொரு நிலமோ முட்களையும் முட்புதர்களையும் முளைப்பித்து கடவுளின் சாபத்திற்கு உள்ளாகி தீக்கு இரையாக்கப்படுகிறது என்று புனித பவுல் அங்கு சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் பண்படுத்தும் நிலமாகிய நாம் அனைவரும் மக்களுக்கு பயன் தரக்கூடிய நல்ல பயிர்களை விளைவித்து கடவுளின் ஆசி பெற்ற நிலமாக வாழ வேண்டும் என்றும், கடவுள் பண்படுத்தும் நிலமாகிய நாம் ஒரு நாளும் முட்களையும் முட்புதர்களையும் முளைப்பித்து கடவுளின் சாபத்திற்கு உள்ளாகி தீக்கு இரையாக்கப்படக்கூடாது என்றும் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற மக்கள் நாம் என்பதை மறந்து விட வேண்டாம். எனவே கடவுள் பண்படுத்தும் நிலமாகிய நாம் வரப்போகிற நாட்களில் மக்களுக்கு பயன் தரக்கூடிய நல்ல பயிர்களை விளைவித்து கடவுளின் ஆசி பெற்ற நிலமாக வாழ்வோம். கடவுள் பண்படுத்தும் நிலமாகிய நாம் மக்களுக்கு பயன் தரக்கூடிய நல்ல கனிகளை தரக்கூடிய நிலமாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, நீர் பண்படுத்தும் நிலமாகிய நாங்கள் இறுதி மூச்சு வரையிலும் மக்களுக்கு பயன் தரக்கூடிய நல்ல பயிர்களை விளைவித்து வாழும் போது, மக்களுக்கு பயன் தரக்கூடிய நல்ல கனிகளை தந்து நாங்கள் வாழும் போது, அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.